த்தனமான ரொம்ப லோக்கலான படங்களில் நடித்து கொண்டிருந்த விஜய்க்கு புதிய பாதையை போட்டு கொடுத்த திரைப்படம் பூவே உனக்காக. விஜய் ஒரு சூப்பர் ஹீரோவாக, மாஸ் ஹீரோவாக உருவாவதற்கு பாதை போட்டு கொடுத்த திரைப்படம் தான் விக்ரமனின் பூவே உனக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்றது. விஜய் நடித்த படங்களில் முதல் வெள்ளி விழா திரைப்படம் பூவே உனக்காக. விக்ரமன் இயக்கத்தில் வந்த இந்த படம் விஜய்க்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. விஜய் தொடர்ந்து நல்ல தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தவும் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கவும் நம்பிக்கை கொடுத்தது. விஜய் மீது தயாரிப்பாளர்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்திய திரைப்படம் இது. பூவே உனக்காக படத்தின் வெற்றிக்கு அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் முக்கிய காரணம். ஆனந்தம் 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 சொல்லாமலே யார் கேட்டது போன்ற பாடல்கள் நெஞ்சை தொட்டன. அவ்வளவு இனிமையாகவும் சுவையாகவும் இருந்த பாடல்கள். இந்த வருடத்தின் சூப்பர் ஹிட் பாடல்களாக வரிசையில் இடம் பிடித்த பாடல்கள் இவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் சுப கஞ்சலு என்ற பெயரில் தெலுங்கிலும், அதே ஆண்டு இ ஹிருதயா நினக்கி என்ற பெயரில் கன்னடத்திலும் மறுவாக்கம் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் பதைஹோ பதாஹோ பதாஹோ என்ற பெயரில் ஹிந்தியிலும் பூவே உனக்காக மொழி மாற்றம் செய்யப்பட்டது. ஆரம்ப காலங்களில் மசாலா படங்களில் நடித்து வந்த விஜய் குணச்சித்திர வேடத்தில் நடித்த இந்த படம் அவரது நடிப்பு திறனுக்கு சான்றாகவும் அமைந்தது. படத்திற்காக விக்ரமன் இரண்டு கிளைமாக்ஸ்களை எடுத்து வைத்திருந்தார். இறுதி காட்சியில் சங்கீதாவை மனைவியாக விஜய் ஏற்றுக்கொள்வது போல ஒரு கிளைமாக்ஸும் கூடுதலாக விக்ரமன் எடுத்து வைத்திருந்தார். படத்தின் முடிவை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த முடிவை இணைத்து விடுவதாக திட்டமிட்டிருந்தார் விக்ரமன். ஆனால் படத்தின் முடிவை ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டு வெள்ளி விழா படமாக்கினார்கள். எனவே அவர் முதலில் வைத்த அதே கிளைமாக்ஸை வைத்து விட்டார் படத்தில். திரைக்கு முன் தோன்றியவர்கள் Vijay, Nagesh, M N Nambiar, Jai Ganesh, Malaysia Vasudevan, Charlie, Siva, Sakthikumar, Sangeetha, Anju Aravind, Vijayakumari, Sukumari, Sheela, Tharini மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு வி ஜெய்சங்கர், ஒளிப்பதிவு எஸ் சரவணன், பாடல்கள் வாலி, பழனி பாரதி, இசை எஸ் ஏ ராஜ்குமார், தயாரிப்பு super good films R B Chowdhury, திரைக்கதை வசனம் இயக்கம் விக்ரமன். பூவே உனக்காக படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். நாகேஷும் நம்பியாரும் கல்லூரியில் படிக்கும் காலத்தில் இருந்தே நெருக்கமான நண்பர்களாக இருப்பதால் அவர்களின் வாரிசுகளான ஜெய்கணேஷும் மலேசிய வாசுதேவனும் அதே போல நட்புடன் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஜெய்கணேஷின் தம்பி சிவாவும் மலேசிய வாசுதேவன் தங்கை தாரிணியும் காதலிக்கின்றனர். குடும்பத்தாரின் எதிர்ப்பு காரணமாக இருவரும் வீட்டை விட்டு ஓடி போகின்றனர். இரண்டு தலைமுறைகளாக நட்புடன் இருந்த குடும்பத்தினர் பகையாளிகளாக ஆளுக்கொரு பக்கம் நின்று சண்டை போடுகிறார்கள். இப்படியே இருபத்தைந்து ஆண்டுகள் ஓடிவிடுகின்றன. இப்போது ஜெய்கணேஷின் மகன் சக்திகுமாரும் மலேசிய வாசுதேவன் மகள் அஞ்சு அரவிந்தும் ஒருவரை ஒருவர் காதலிக்கின்றனர். ஆனால் தங்கள் குடும்பங்கள் பகை பாராட்டுவதால் தங்கள் குடும்பங்களின் எதிர்ப்பை மீறி எப்படி காதல் திருமணம் செய்வது என்று தவிக்கின்றார்கள். தங்கள் காதலை குடும்பத்தாரிடம் சொல்லாமலும் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் சிவா, தாரிணி ஆகியோரின் மகன் என்று தன்னை சொல்லிக்கொண்டு அந்த கிராமத்துக்கு வருகிறார் விஜய். நண்பர் சார்லியின் உதவியுடன் ஒரு வீட்டில் தங்கிக் கொண்டு இரண்டு குடும்பத்துக்கும் இடையே உள்ள பகையை குறைக்க முயற்சிக்கின்றார். சிறிது நாட்களில் விஜயின் பாட்டிகளும் விஜயின் பாட்டிகளும் தாத்தாக்களும் அவரை பேரனாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு தன்னுடைய பேத்தியை திருமணம் செய்து வைக்க தீர்மானிக்கின்றனர். பாட்டிகளின் வற்புறுத்தலை சமாளிக்க தனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டதாக பொய் சொல்கிறார் விஜய். தன் தன்னை போலவே இந்து கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்த சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டு விட்டதாக பொய் சொல்கிறார். சில நாட்களில் சங்கீதா நேரில் வரவே விஜய் அதிர்ச்சி அடைகிறார். பின்னர் சிவாதாரிணியின் உண்மையான மகள்தான் சங்கீதா என்பது விஜய்க்கு தெரிய வருகிறது. தான் நகரத்தில் வசித்த போது அஞ்சு அரவிந்தை காதலித்ததாகவும், ஆனால் அவர் சக்திகுமாரை காதலிப்பதும் இரண்டு குடும்பத்தாரும் பகையாக இருப்பதும் தெரிய வந்ததால் அந்த பகையை போக்கி காதலர்களை சேர்த்து வைக்க பேரனாக வந்ததாகவும் கூறுகிறார் விஜய். திட்டமிட்டபடி காதலர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதுடன் இரண்டு குடும்பங்களின் பகையை போக்கி நல்லுறவு மலரச் செய்கிறார் விஜய். சங்கீதாவையே திருமணம் செய்து கொள்ளும்படி விஜயிடம் இரண்டு குடும்பத்தாரும் சொல்ல அதை மறுத்துவிட்டு என் காதலின் நினைவுகளே போதும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்படுகிறார் விஜய். இதுதான் பூவே உனக்காக படத்தின் கதை சுருக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.